கலைஞர் யார்? கூத்தாடிகளுக்கு கதை வசனம் எழுதி தானே தன்னுடைய பிழைப்பை நகர்த்திக்கிட்டாரு.
திருமாவளவன் அவர்களே 2-3 படங்கள் நடிச்சிருக்காரு.
அப்போ அவரும் கூத்தாடி தானே, அப்போ சொல்லணும் இல்லை.
களத்துல இறங்குங்க விஜய் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து அரசியல்வாதியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்துக்களை வைக்கிறாங்க.
அது திமுக தான் சொல்லிச்சு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு. 200 தொகுதியில் ஜெயிச்சிருவோம், 234 ஜெயிச்சிருவோம், அமெரிக்காவில் கூட போய் போட்டியிடுங்க, யார் வேண்டான்னா. தமிழகத்தில் ஒரு அரசியல் கட்சியை அறிவிச்சிருக்காரு, உங்களுக்கு ஏன் இவ்வளோ பதட்டம்?
ஆனா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா விஜயை வச்சு Aadhav Arjuna நிறைய ஃபேம் தேடிக்கிட்டாரு, விஜயை வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள்லாம் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சினிமா செய்திகளெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. இவர் யார்? சினிமா செய்திகளே நான் பார்க்கறது இல்லைன்னா ஏன் படம் வாங்கி விற்கிறீங்க? இன்னைக்கு வரைக்கும் அந்த தொழில் பண்ணிக்கிட்டு தானே இருக்கீங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் ஆதரவாளரும் சமூக செயற்பாட்டாளருமான திரு Jallikattu Jaleel அவர்கள். வணக்கம் சார். சார், நீங்க வந்து சமீபத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கீங்க. அதாவது திமுக பேச்சாளர் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்கீங்க. அதுக்கு காரணம் என்னது சார்?
அதாவதுங்க, மூன்றாம் தர மக்களைப் போல் ஒரு மேடை நாகரிகம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது வந்து நெல்லை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்தில் தவெக தலைவர் அவர்களை அதை ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகளால் விமர்சிச்சிருக்காரு அப்படின்றதுக்கான அவர் மேலே உரிய நடவடிக்கையும், அது வந்து கொலை மிரட்டலாகவும், நாங்கள் வந்து எப்பவும் கத்தி தான் பேசுவீங்க, நாங்கள் எப்பவும் கத்தியோடு பேசுவோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய விதத்துலேயும், திமுக போன்ற ஒரு மிகப்பெரிய கட்சியில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எவ்வளோ வந்து ஒரு நம்பிக்கையாக இருந்ததுன்றது தெரியும். ஆனால் இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகைக்கு அப்புறம் நிறைய சிறுபான்மையினரினுடைய மத்தியில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்குது. இதற்குள்ளே வந்து ஒரு பிளவுவாதத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற விதத்திலும் இந்த நபர் வந்து பேசியிருக்காரு. இந்த பேச்சு வந்து உண்மையாக எந்த அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்களாக இருந்தாலும் சரி, கருத்தை கருத்தியலாக எதிர்கொள்ளணும் அப்படின்றது தான் நம்மளுடைய இது. கடந்த 25 ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில் இருக்கும். யாரையும் செய்யக்கூடிய செயற்பாடுகளை விமர்சித்து பேசுவோமே தவிர்த்து இப்படி பண்ணிவிடுவோம் அப்படி பண்ணிவிடுவோன்றதுக்கு இது வந்து ஒரு ரவுடித்தனமான ஒரு கூட்டம் கிடையாது. அரசியல் நாகரிகமாக அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்றது தான். 75 ஆண்டு காலமாக நாங்கள் அரசியலில் இருக்கோம் அப்படின்னாலும் இன்னும் அடிப்படையில் நாகரிகம் அவர்களுக்கு கற்பிக்கப்படலை அப்படின்றதும், புதியவர்கள் நீங்கள் அப்படின்றத அவங்க வந்து அழுத்தமாக சொல்லிக்கிட்டே இருந்தாலும் உண்மைதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் கட்சி புதிய கட்சி, இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏதோ ஒரு பக்கம் செயல்பாட்டில் தான் இருந்திருப்பாங்க இல்லைங்களா? அவங்கள புதியவர்கள்னு சொல்ல முடியாது. கட்சி வேணால் புதிய கட்சியாக இருக்கலாம், இருக்கக்கூடியவர்கள் இப்போ என்ன போன்ற ஆதரவாளர்கள் இருக்கும்போது என்னப்பா பல நூறு பேர் இருக்கான், பல ஆயிரம் பேர் இருக்கான், தொண்டர்கள் லட்சம் பேர் இருக்கான். அவங்க எல்லாமே ஒரு ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க தான். அவங்களுக்குள்ள ஒரு செயல்பாடுகள் இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம வந்து மட்டம் தட்டிட முடியாது. ஏதோ நேற்று வரைக்கும் இருந்துட்டு இன்றைக்கி வேற்று கிரகத்திலேருந்து எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஒரு இறக்கி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு போக முடியாது. அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு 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 புதிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற விதத்திலையும், தலைவர் அவர்களுக்கு வந்து மிரட்டல் விடும் தோணியிலையும், கொலை மிரட்டல் விடுற மாதிரியும், ரோட்டில் நடமாட முடியாது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அது சொல்லும்போது அவருக்கே ஒரு சிந்தனை இருந்திருக்கணும். ஆனால் சுயமரியாதை அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கம், அதில் சுயமரியாதையும் கிடையாது. நிறைய சிந்திச்சு பார்க்கக்கூடிய ஒரு இயக்கம்னு சொல்லுவாங்க. பெரியாரினுடைய கொள்கைகளை நாங்கள் இதை படித்தோம், அம்பேத்கர் வழியில் நாங்கள் இதை வரோம், அண்ணா அவரை இதை சொன்னார், அதை சொன்னார், கலைஞர் எங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு, எங்களெல்லாம் தயார் பண்ணியிருக்காரு, இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கவங்க இன்னைக்கு சுய அறிவை இழந்துட்டு இன்னைக்கு ஒரு அனாதையை போல ஒரு யாரும் கேட்பாரற்று நிற்கக்கூடிய ஒரு தருவாயில் ரோட்டில் நின்று கத்துற மாதிரி தான் இதை பார்க்க முடியும். ஆனால் அவர் பேசிய பேச்சுக்கள் வன்மையானது, கண்டிக்கத்தக்கது, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத நம்ம காவல் ஆணையர்கிட்ட போயிருக்கோம். இது போக இது வழக்கு மேலும் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறதா இருக்கும்.
ஓகே சார், இப்போ நிறைய கட்சிகள் இருக்காங்க. உதாரணத்துக்கு அதிமுக இருக்காங்க, பாஜக இருக்காங்க. எல்லாருமே விஜய் அவர்களை வந்து விமர்சிக்கிறாங்க. ஆனா அவருடைய அரசியல் வருகை வந்து வரவேற்று இருக்காங்க. ஆனா திமுக பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்க பேசுற பேச்சா இருக்கட்டும், அவங்க வைக்கக்கூடிய கருத்துக்களா இருக்கட்டும், விஜய் அவர்களை கிண்டல் பண்ற துணியில இருக்கட்டும், அவர் ஒரு கூத்தாடி அப்படிங்கிற மாதிரிலாம் திமுக கூட்டணி கட்சிகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ திமுக வந்து இந்த அளவுக்கு விஜய் அவர்களை டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவதுங்க, மற்ற கட்சிகள் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம் பல செய்தியாளர்கள் முன்ன சந்திப்பில் சொல்லியிருக்கேன். மற்றவர்கள் வந்து இதை திமுகவை தான் எதிர்க்கணும் அப்படின்றதுல அவர்களுடைய கட்சியினுடைய கொள்கை நோக்கம் அதுவாக இருக்குது. ஆனால் அவ்வளோ ஒரு பலம் வாய்ந்தவர்களாக இல்லை. அதிமுக மட்டும்தான் இருந்தது. இன்றைக்கி பலம் இழந்து நிராகதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக ஏன் வந்து ரொம்ப பதட்டம் அடையுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு இங்கே யாரும் இல்லை அப்படின்ற ஒரு இதை வந்து அவங்க வந்து பெருசாக நம்புனாங்க.
நமக்கு எதிரி இல்லைன்னு,
எதிரி இல்லை, நம்மளை எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய விஷயமா நம்புனாங்க. இவர் கட்சி ஆரம்பிக்க போகிறோம், கட்சியினுடைய பேர் அறிமுகப்படுத்துகிறேன், கொடி அறிமுகப்படுத்துகிறேன்றது சொல்லும் போதெல்லாம் கூட இவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பதட்டங்கள் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆனால் மாநாட்டிற்கு பிறகு வந்து சாடிய மக்களினுடைய இதை பார்த்தோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களின் இந்த ஒரு மாசத்துல மக்களுடைய மனநிலை மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்துருக்கு. இதை கண்டு திமுக பயப்படாமல் வேற யாரும் பயப்பட முடியும்? அதனால் இவ்வளோ நாள் அவங்க பேசாமல் அவங்களுடைய கட்சிகளை வச்சு, கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை வச்சு கூத்தாடி அப்படி இப்படின்லாம் ஒரு விமர்சனம் பண்ணாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, சினிமாவில் நடிக்கக்கூடியவர்கள் நீங்கள் கூத்தாடினா சரி, கலைஞர் யார்? கூத்தாடிகளுக்கு கதை வசனம் எழுதி தானே தன்னுடைய பிழைப்பை நகர்த்திக்கிட்டாரு. நான் கதை வசனம் எழுதினவங்கன்னு சொல்கிறவங்க தானே. அதே கட்சி அதிமுகவில் கூட்டணியில் இருந்திருக்கு. அதனுடைய முன்னாள் தலைவர் மறைந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் கூத்தாடி தானே. அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்களும் கூத்தாடி தானே. அதே
thol thirumavalavan அவர்களே 2-3 படங்கள் நடிச்சிருக்காரு.
அப்போ அவரும் கூத்தாடி தானே. அப்போ சொல்லணும் இல்லை, வேற இவங்க யாரை முன்னெடுக்கிறாங்க? உதயநிதி இன்னைக்கு எங்கேருந்து வந்துட்டார்? ஸ்டாலின் படம் நடிச்சிருக்காரு, அவரு கூத்தாடி தானே. இப்போ அதாவது இவர்கள் பட்டை தீட்டப்பட்ட ஒரு வைரம் போல இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கூட்டணி கட்சியினுடைய அழுத்தத்தால் அறிவு மழுங்கினது போல ஒரு செயல்பாடுகளை தான் இன்னைக்கு வெளிப்படையாக பார்க்க முடியுதுங்க.
Okay sir. இதே நேரத்தில் விஜய் அவர்கள் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதாவது இந்த மழையில பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் பனையூர்ல கூப்பிட்டு வந்து நலத்திட்ட உதவிகள் கொடுத்தாரு. விஜய் அவர்கள் ஏன் களத்துக்கு போகல? எல்லாமே அறிக்கையிலே விட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பட வேலைகள் தான் முக்கியமா? களத்துல இறங்குங்க விஜய் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து அரசியல்வாதியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்துக்களை வைக்கிறாங்க.
அது திமுக தான் சொல்லிச்சு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு, இல்லையா? இங்கே பாதிப்பே இல்லைன்னு சொல்லிங்க, ஏன் இவர் வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, திமுகவை தவிர்த்து பாதிக்கப்பட்ட இடங்கள்ல இருக்கக்கூடியவங்களும்
அப்போது இல்லை, அதுதான் சொல்ல வரேன். அதாவதுங்க, களத்துக்கு வரணுன்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நான் 2025 ஜனவரியில இருந்து வருவேன், மாநாட்டுக்கு முன்கூட்டியே அறிவிச்சிட்டார், சரிங்களா? அவருக்கான ஒரு ஷெட்யூல் இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் வருவேன். தாவேக்காவனுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டதோ அந்த இடத்துல மின்னல் வேகத்தில் போய் எல்லா உதவிகளும் மாறளவு தண்ணியில் நீந்தி போய் கூட பசங்க எல்லாருமே வேலை செஞ்சுருக்காங்க. மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. மக்கள் சாட்சி இருக்காங்க, ஆதாரங்கள் இருக்குது செஞ்சக்கூடிய எல்லா வேலைகளுக்குமே. ஆனால் திமுகவினுடைய பலவீனமான ஒரு சூழ்நிலையை வந்து இவங்க மறைக்கணும் அப்படின்னும் போது தன்னோட எதிரி வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கிறார். அப்போ அவரை தான் இவங்க பேசியாகணும். அப்போ அவரை பேசும்போது அந்த செய்திகள் தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் இந்தியா உற்று நோக்க பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த செய்திகள் வந்து இன்றைக்கி ஒரு ஹாட் டாப்பிக்காக இருக்குது. அப்போ அதை பேசினாதான் இந்த செய்திகள் இருட்டடிப்பு செய்யப்படும். அவர் ஏங்க வரணும்? இங்கே எந்த பாதிப்புமே இல்லை, எங்களுடைய முதல்வர் இருக்கிறார், எங்களுடைய துணை முதல்வர் இருக்கார், மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, யாரும் களத்தில் வந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய திராணியும் தகுதியும் திமுகவுக்கு இருக்கா சொல்லுங்கன்னு தான் கேட்குறேன். அந்த தகுதியும் திராணியும் இழந்தவர்கள் அவர்களுடைய பலவீனத்தை மறைக்கிறதுக்காக தானே அதை அத்தனையுமே பண்ணுறாங்க. உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன குமுறல்ல இருக்காங்கன்னு தெரியாதா? உங்கள் சின்னத்தில் போட்டியிட்ட இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேல்முருகன் என்ன அளவுக்கு குமுறினாருன்னு தெரியாதா? ஏன் அதை பேச மாட்டீங்க? அதை பேசுங்க. திராணி, தைரியம், 75 வருட பாரம்பரியம், பெரியாரை பார்த்த கட்சியா, அண்ணாதுரை வளர்த்த கட்சி, திமுக கலைஞர் எடுத்த கட்சி, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி வந்துட்டாரு, அடுத்து இன்பநிதி வரப்போறாருன்னு போஸ்டர் அடிக்கக்கூடிய கட்சி, பேசுங்கன்ற. எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆள் வச்சிருக்கீங்கல்ல, அப்ப ஏன் இதை பேசுறதுக்கு மறுக்கிறீங்க? உங்களுக்கு ஆன ஒரு பலவீனத்தை மக்கள் பார்த்துட்டாங்க. அந்த பலவீனம் 200 தொகுதியில் ஜெயிச்சிருவோம், 234 ஜெயிச்சிருவோம், அமெரிக்காவில் கூட போய் போட்டியிடுங்க, யார் வேண்டான்னா? தமிழகத்தில் ஒரு அரசியல் கட்சியை அறிவிச்சிருக்காரு, உங்களுக்கு ஏன் இவ்வளோ பதட்டம்? அவர் சொன்னார், அதுக்கப்புறம் ஏதாவது வாய் திறந்தாரா? அவர் வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அந்த பதட்டங்கள் இன்னும் தனியலைன்றதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, அதுதான் சார் குற்றச்சாட்டா வைக்கப்படுது. இப்ப எல்லாருமே விஜய் அவர்களை டார்கெட் பண்ணி பேசும் பொழுது அவர் அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணி தானே ஆகணும். அவர் ரியாக்ட் பண்ணாம அமைதியா இருக்கிறாரே அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. இப்போ உங்களை மாதிரியான செய்தி
சாலையில் போகும்போது எத்தனையோ நாய்கள் குறைக்கப்படுது. இரவு நேரங்களில் போகும்போதோ பகல் நேரங்களில் போகும்போதோ நம்ம போகும்போது, ஏன்னா அந்த நாய்களால் எதுவுமே பண்ண முடியாது, புரியுதுங்களா? ஆனால் அவன் போகக்கூடிய இலக்குக்கு அவன் போய்கிட்டு தான் இருப்பான் இல்லையா? இது குறைக்கிறதேன்றதுக்காக அதை எடுத்து கல் எடுத்து அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அதோட வேலையை பார்க்குது, இவர் இவருடைய வேலையை பார்க்குறாரு. இவருடைய எண்ணமும் தெளிவும் பாதையும் தனியாக இருக்குது. பாதையில் பயணம் பண்ணக்கூடிய முடிவை எடுத்துட்டாரு. அது என்ன எதை கொண்டும் தடுக்க முடியாது. இவர் அங்கே உள்ளவர் இங்கே உள்ளவர் இதை பண்ணிடுவார் அதை பண்ண 1000 விமர்சனங்கள் வந்தாலும் என்னை போன்ற ஆதரவாளர்களும் செய்தி தொடர்பாளர்களும் தொடர்ந்து களத்தில் நிற்கிறாங்க. எல்லாத்துக்கும் தக்க பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. போகக்கூடிய இடங்களில் மக்களுடைய செல்வாக்கு என்னன்றது இருக்குது. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்குது. அதை நினச்சி அவங்களுடைய பதட்டத்துக்கும் பயத்துக்கும் கற்பனைக்கும் எட்டாத ஒரு விஷயத்துக்கும் இங்கே எல்லாத்துக்கும் பதில் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சினிமா செய்திகளெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. இவர் யார்? சினிமா செய்திகளே நான் பார்க்கறது இல்லைன்னா ஏன் படம் வாங்கி விற்கிறீங்க? இன்னைக்கு வரைக்கும் அந்த தொழில் பண்ணிக்கிட்டு தானே இருக்கீங்க. மிரட்டப்பட்டெல்லாம் வாங்கப்பட்ட பல சம்பவங்கள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு.
இல்ல, இப்ப அவர் அதுல இருந்து வெளியே வந்துட்டாரு. செண்பகமூர்த்தி தான் முழுசா பாத்துக்கிறாருன்னு சொல்றாங்களே ரெட் ஜெயண்ட்.
கம்பெனி யாருது? நான் வந்து என் காரை என் டிரைவர்கிட்ட தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவர் ஓனர் ஆயிடுவாரா? அவர் வேலைக்கு இருக்கக்கூடிய ஒரு பணியாள், அவ்வளோதான். என்னுடைய தொழிலாளர், அவ்வளோதானே. காருக்கு ஓனர் நான் தானேங்க. அப்போது செண்பகமூர்த்தி பார்க்கட்டும், அவருக்கு தேவையான இன்னும் 100 பேர் பார்க்கட்டும், அது இல்லை. யாருடையது? இப்போ அதே போல தான் ஸ்டாலின் பார்க்கறதுக்கு பதிலாக உதயநிதி அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்படி தானே இப்போ அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவர்களுக்கு ஆட்சி நடத்தக்கூடிய அளவுக்கு திராணியும் இல்லை, தகுதியும் இல்லை, அதை பற்றின ஒரு திட்ட அறிக்கையும் கிடையாது. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் சாதிய கொடுமைகள் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இப்போ நேற்று முந்தா நாள் பார்த்தீங்கன்னா போரூரில் ஒரு பையன், சின்ன வயசு பையன், விரட்டி விரட்டி வெட்டப்பட்டிருக்கான். என்னடான்னு பார்த்தா கஞ்சா வியாபாரத்தில் நடந்த இதுன்ற. அப்போது இங்கே இன்னும் ஒழிக்கப்படலையே. செய்திகள் அப்படி தானே வந்துகிட்டு இருக்கு ஊடகங்களில். எத்தனை இடத்துல இருக்கு இன்னைக்கு கிலோ கணக்கில் எத்தனை இடத்துல பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு எவ்வளோ பேர் குடிக்க அடிமையாகி சுற்றிக்கிட்டு இருக்கிறான். என்ன ரோட்டில் இன்னைக்கு நாய்க்கடியினால செத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? நாய்க்கடி பாதிப்புனால நீங்கள் செய்திகள்லாம் எத்தனை எத்தனை தொலைக்காட்சிகள் இன்னைக்கு எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நாய் தொல்லையை கூட ஒடுக்க முடியாத, அடக்க முடியாத, தீர்க்க முடியாத அரசாங்கம் தானே இதுவாக இருக்குது. மக்கள் பசியும் பஞ்சத்தையும் போக்கிடுமா? படித்தவனுக்கு வேலை கொடுத்துருமா? எதுக்குமே திராணி இல்லாதவர்கள் இதை பற்றி பேசலாமா? சினிமா செய்தி பார்க்குறவன் இல்லைன்னா நயன்தாரா வீட்டு கல்யாணத்துக்கு நீ எதுக்கு போயிட்டு வந்தீங்க? யோசிக்கணுமா இல்லையா? சினிமாக்காரர்களோட தானே ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே உங்களுக்கு இருக்கு. நீங்க இன்னைக்கு முதல்வர் ஆகணும், துணை முதல்வர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணுன்ற ஒரு அஜெண்டால தானே உங்களை வந்து இன்னைக்கு கொண்டு வந்தாங்க. விஜய் இப்படி இருந்தார், அப்படி இருந்தார், இவர் வரும்போதே மிகப்பெரிய ஒரு பாலிவுட் ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி இருந்தாரா இவர் உதயநிதி? எல்லாத்தையுமே சிந்திச்சு பேசணும். இன்னைக்கு இருக்குன்றதுக்காக இன்னைக்கு எல்லாமே நல்லா இருக்கும் ஜாலியாக. தீப்பொறி ஆறுமுகத்தை விட ஒரு பேச்சாளர் வந்துட போறாரா? வெற்றி கொண்டான் போல அவரை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் வந்துட போறாரா? கிடையாது. இவர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு பதட்டமும் அதிகரிச்சிடுச்சு. ஒரு காய்ச்சல் வந்து இவர்களுக்கே தெரியாமல வந்துருச்சு. இவர்களுக்கு கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க போர்வையை பொத்தி இவர்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்கள் நினைக்கல. அவர்களால் பாதுகாக்க, நீங்கள் தான் எங்களை பாதுகாக்கணுன்ற ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது. எங்களை சுற்றி நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் தான் பேசணும், நீங்கள் தான் பேசணும் அப்படின்னு இன்னைக்கு வெத்து வெட்டுக்களை எல்லாம் பேச வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக நாங்கள் எதிர்வினை ஆட்டாமல் இருக்க முடியாது இல்லையா? நிச்சயமாக எதிர்வினை ஆற்றுவோம்.
ஓகே. இப்போ இந்த Aadhav Arjuna விவகாரம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ Aadhav Arjuna அப்படிங்கிறவர் வந்து விசிகாவோட ஒரு துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல தான் இருந்தார். ஆனால் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா விஜயை வச்சு Aadhav Arjuna நிறைய ஃபேம் தேடிக்கிட்டாரு, விஜயை வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள்லாம் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு நான் ஒரு பொய் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு பொய் தான் அது, சரிங்களா? இன்றைக்கி ஒரு ட்ரெண்டிங்கான விஷயத்தை பேசணும். Aadhav Arjuna யாருன்னு யாருக்குமே தெரியாதா? அவர் என்ன போஸ்டிங்கில் இருக்காருன்னு தெரியாதா?
இல்ல தெரியும். ஆனா
எல்லாருக்குமே ஆதவ் அர்ஜுனாவை தெரியும். அவர் எந்த டீமில் இருந்தார், ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமில் இருந்தார், அதுக்கு முன்னாடி ஸ்போர்ட்ஸில் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் பின்னாருடைய அவருக்குன்ற ஒரு தனி அடையாளம் இருக்குது, அதை நோக்கி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு
இல்ல அந்த அடையாளத்தை அதிகப்படுத்துறதுக்கு விஜய் யூஸ் பண்ணிக்கிட்டாரா அப்படிங்கிறதான் கேள்வி.
அப்படின்றதே தேவையில்லையே. அவரே இப்போ அண்ணன் திருமா அவர்கள் நம்ம நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாடை வெற்றிகரமாக தம்பி பண்ணி கொடுத்துட்டாருன்னு என்னுடைய தம்பின்னு கட்டி பிடிச்சி மாநில துணை பொதுச் செயலாளர் வரைக்கும் கொடுக்குறாரு. அப்போ இவர் எங்கேருந்து வந்தார்? நேற்று வந்த உடனே உங்களுடைய ஐடியாலஜி என்ன, இது என்ன, வந்து உங்களுக்கு எப்படி ஓட்டு போடணும், உங்களுடைய சதவீதம் என்ன, எல்லாமே கேட்டுக்கிட்டு இருந்தார் அண்ணன் திருமா அவர்கள். தன்னுடைய கட்சியில் மாநில துணை பொதுச் செயலாளரை சிந்திக்காமல் கொடுத்துருப்பாரா?
அப்போ அவர் யார் என்னன்ற தகுதி இல்லாமல் கொடுத்துருப்பாரா? மாநில துணை பொதுச் செயலாளர்ன்றவர் அடுத்த பொதுச் செயலாளருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர்கள், அப்படிதானே? அதில் 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேரில் ஒருத்தர். அந்த தமிழகம் முழுக்க இன்னைக்கு எல்லா மாநிலங்கள்லையுமே இன்னைக்கு கட்சியினுடைய கட்டமைப்பை விரிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறார் அண்ணன் திருமா அவர்கள். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய 10 பேரில் இவர் ஒருத்தராக இருக்கும்போது அப்பேற்பட்ட ஒரு பதவியை எளிதாக கொடுத்துருவாரா அண்ணன் திருமா? சொல்லுங்கள். ஒரு வட்ட செயலாளர் வாங்குறது எவ்வளோ கடினம். திமுகவில் கூட வாங்கிடலாம், விடுதலை சிறுத்தைகளில் வாங்க முடியாது. அவ்வளோ பரிசோதனையெல்லாம் இருக்குது, அவ்வளோ சுய ஒழுக்கமெல்லாம் இருக்குது. அதையும் தாண்டி எத்தனையோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவர் அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்படி பண்ணும்போது Aadhav Arjuna க்கு இங்கேருந்து தான் ஒரு வெளிச்சம் கிடைக்கணுன்றது இல்லை. அவர் ஒரு புத்தக வெளியீடு நிகழ்வை தான் நடத்துகிறார். அதில் அவங்க கட்சிக்காரர்களே சொல்கிறத நீங்கள் நல்லா பார்க்கலாம். அந்த புத்தக வெளியீடு இவருக்காக நடத்தப்பட்டதே கிடையாது. விகடன் குழுமம் நடத்துகிறாங்க. இவர் அதை எல்லார்ட்டையும் ரவிக்குமார் அண்ணன் வரைக்கும் அதில் கட்டுரை எழுதியிருக்கார் இல்லையா? அப்போது அண்ணன் திருமா அவர்களுமே அதில் வந்து வரவேற்பு தொகுப்புரையை எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன், எழுதியிருக்காரு. அப்போது இவங்களுடைய எண்ணம் வந்து தாவேக்காவனுடைய தலைவரை வச்சு புத்தகத்தை வெளியிடணும் அப்படின்றது இல்லை. புத்தகத்தை வெளியிடணுன்றதான் அவருடைய விருப்பம். அதுக்கான முயற்சிகளை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு ஒருத்தரையும் கேன்சல் ஆகும்போது இந்த ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமாக இருக்கிறாரு. சினிமா துறையை தூக்கி எரிஞ்சிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
உதயநிதி மாதிரி பின்னாடி போயிட்டு நான் நடிக்க மாட்டேன், ஆனால் ஒட்டு மொத்த எவன்லாம் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறானோ அவன் வயிற்றெல்லாம் அடித்து அவன் படத்தெல்லாம் நான் விநியோகம் செய்ய விட மாட்டேன், அந்த படத்தெல்லாம் எங்கள் கம்பெனி தான் வாங்கி வெளியிடுன்றதெல்லாம் அவர் பண்ணலை. தூக்கி போட்டுட்டு மக்கள் எனக்காக இவ்வளோ நாள் இருந்தீங்க, உங்களுக்காக நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு தனியாக இன்னைக்கு மேடையில் வந்து நிற்கிறாப்புல. எத்தனை கூட்டணி கட்சி, எத்தனை சிறப்பு அழைப்பாளர்களை கூப்பிட்டாரு? யாரையுமே கூப்பிடலையே. அதுலேயே தெரியலையா பயமும் பதட்டமும்? தன்னந்தனியாக நிற்கிறாரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி, வெற்றிக்கான பாதை, வெற்றிக்கான அடையாளம். மக்கள் இன்னைக்கு அவர் பின்னாடி நிற்கிறாங்க. அதை தாண்டி யாரையும் சிறப்பு அழைப்பாளர் டெல்லியிலேருந்து அவங்க வாங்க, இங்கேருந்து வாங்க, அமெரிக்காவிலேருந்து வாங்கன்னு யாரையும் கூப்பிடல. அவர் தனியாக தான் நின்றுருக்கார்.
ஓகே. இப்போ வந்து கருத்து கணிப்புகள்லாம் நிறைய சேனல்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக இருக்கக்கூடிய 2 சேனல்கள் சமீபத்தில் வெளியிட்டாங்க. ஸோ இதில் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து பாசிட்டிவான நிறைய கருத்துக்கள்லாம் வெளியாயிருக்கு. அதாவது இளைஞர்கள் வந்து விஜய் அவர்களை வந்து அதிகமாக ஆதரிக்கிறாங்க, ஆதரிக்க போகிறோம் அப்படின்னு கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது வந்து பொதுவாகவே கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது தேர்தலில் வந்து பிரதிபலிக்காது அப்படிங்கிறது தான் எல்லாரோட எண்ணோட்டமாகவும் இருக்குது. நீங்கள் இந்த கருத்து கணிப்புகள்லாம் நம்புறீங்களா?
அதாவதுங்க, நாம் இன்னைக்கு இல்லை, மாநாட்டுக்கு முன்பு இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு 18-20% வாக்கு வங்கிகள் உறுப்பினர் சேர்க்கை மூலமாகவே இருக்குன்னு சொல்லிட்டு 1 கோடி பேரை உறுப்பினராக வச்சுருக்காங்க. அப்போது உறுப்பினர் சேர்க்கை மூலமாகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஓட்டு போடக்கூடிய மக்கள் தொகையினுடைய கணக்கெடுப்பின் பிரகாரம் இருக்கக்கூடிய சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தா 19 20 இந்த 2% நிச்சயமாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இதை ஒரு புள்ளி விவரமாக சில தொலைக்காட்சிகள் எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க.
தொலைக்காட்சிகளுடைய கருத்து கணிப்பு இல்லைன்னா ஏற்கனவே திமுக எல்லா இடத்துலையும் ஜெயிக்கணும், அதெல்லாம் ஃப்ளாஷ் நியூஸு பிரேக்கிங் நியூஸாலாம் போட்டாங்களே. அப்போது
அதில் ஒரு சில சேனல்கள்லாம் 5 தொகுதி வரை அதிமுக ஜெயிக்குன்னு போட்டாங்க. ஆனால் அது நடக்கலையே அப்படிங்கிறத நம்ம.
5 தான் சொன்னாங்க. அப்போ அதாவதுங்க, அப்போது 40ல் இந்த 5 தான் சொல்கிறாங்க. அதில் ஒரு 10% 15% இல்லாமல் இருக்கலாம். புரியுதுங்களா? நாளைக்கு காலையில் தேர்தல் கிடையாது, இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்குது. இது இன்னும் கூடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? எப்படி வேணா இருக்கலாம். செயல்பாடுகள் தான் வெற்றியை தீர்மானிக்க போகுது. இங்கே செய்கிறதுக்கு ஒரு இளைஞன் நிற்கிறான். இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லேயும் ஹார்ட்லேயும் வீட்லேயும் இன்னைக்கு தாவேக்காவனுடைய தலைவர் பிம்பமாக உட்காந்துருக்காரு. அப்போது மக்கள் இதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் 2 பேருமே போதும், நீங்கள் கொஞ்சம் இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற ஸ்டைலில் தான் அது மிக ஓங்கி ஒலிக்கக்கூடியது. 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக இல்லை, அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும்போது அன்றைக்கு தெரியும். கருத்து கணிப்புகளெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றி தமிழகத்தில் இப்படி ஒரு ஆட்சி அமைஞ்சிருக்கா அப்படின்றது நிச்சயமாக தெரியும்.
ஓகே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சீமான் அவர்கள் வந்து ரஜினியை சந்திச்சாரு. ஸோ அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு எதிராக வந்து சீமான் பேசிக்கிட்டு இருக்காரு, ஸோ அதனால தான் ரஜினி அவர்கள் வந்து சீமானை சந்திக்கிறாரு அப்படின்னு ஊடகங்கள்ல சொன்னாங்க. சமூக ஊடகங்கள்லையும் அதான் பேசப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வந்து ரஜினி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு விஜய் அவர்கள் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து பணிஞ்சு போயிட்டாரு, ரஜினி ரசிகர்களுடைய வாக்குகளும் நமக்கு தேவைப்படும், அதனால தான் வந்து எந்த பகை உணர்வையும் காட்டாம அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. இது உண்மைதானா?
இல்லை, திமுகவினுடைய தலைவர் அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கார் இல்லையா? அதே மாதிரி சீமான் அவர்களுக்குமே வாழ்த்து சொல்லியிருக்கார். இன்னைக்கு இல்லை, இதெல்லாம் அதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். அவர் பார்த்துட்டு அந்த பிரச்சனைகள், அவர் இப்போ ரஜினியை பார்க்கறதுக்கு முன்னாடி அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆனால் கமலுக்கு சொல்லலையே சார்.
இல்லை, இதை சொல்லியிருக்கிறது தான் எடுத்துக்கணும். கமல் வந்து சொல்லாமல் கூட இருக்கலாம். அவர் ஒரு அரசியல் கட்சியாக இருந்தார். இன்னைக்கு அரசியல் கட்சியாக அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு போய் இன்னைக்கு இப்போ இதில் கொண்டு போய் விட்டார்.
ஏன்னா மாநாட்டுக்கு முன்னாடி வந்து இவங்களுடைய பிறந்த நாள்லாம் வந்துருச்சு. யாருன்னு ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள்னு சொல்லிட்டாரு. ஸோ மாநாட்டுக்கு அப்புறம் நடந்த முக்கியமான பிறந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் தான் இது
கமலஹாசன் முக்கியமான பிளேயர்ஸே இல்லையேங்க. அவர் இன்னைக்கு எந்த விதத்தில் எடுத்துக்கிறீங்க கமலஹாசன்? அவருடைய இது என்ன சொல்லுங்கள்?
ஆதரவு கொடுத்தாரு திமுகவுக்கு, பிரச்சாரம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு 2024 தேர்தல்.
திமுகவோட பிரச்சார பீரங்கி தான் இன்னைக்கு அவர். அதில் அவர் தானே தூக்கி ரிமோட்டை தூக்கி போட்டு டிவி அடித்து உடைச்சாரு. இலவசம்லாம் தவிர்க்கணுன்னாரு. ஸ்டாலின்னு சொன்னால் போதும் அசிங்கன்னாரு. முத்துவேல், மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர்னு அதே மேடையில் போய் சொன்னார். அப்போ இவரெல்லாம் எந்த கணக்கில் எடுத்துப்பீங்க? அவருக்கு என்ன இருக்குது? இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக திமுக பின்னாடியே திமுக கொடியை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அவங்க பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, பல லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அதில் இவரும் ஒருத்தர், அவ்வளோதான். தலைமை நிலையத்தில் பல நூற்றுக்கணக்கான பேர் இருக்கலாம், ஒவ்வொரு ஒரு மாவட்டத்தை சார்ந்தவங்களும். அவர் ஆழ்வார்பேட்டையை சார்ந்தவர், அங்கே நிற்கிறார், அவ்வளோதான் பார்க்க முடியும். ரஜினி அவர்களை போய் இவர் சீமான் அவர்கள் சந்தித்த உடனே இவர் பின்வாங்கிட்டாரு அப்படின்றதெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் வாழ்த்து சொல்கிறது அவருடைய இயல்பு, புரியுதுங்களா? அதில் இவர் இப்போ இன்றைக்குமே வந்து இப்போ ஒரு நட்சத்திரமாக இருக்கார், இன்றைக்கும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கமலஹாசன் நடிக்கிறனா அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியில் வந்திருப்பார், போயிருப்பார், இன்றைக்கி அந்த பக்கம் போய் உட்காந்துக்கிட்டு இருப்பார். அவருக்கு ஏன் வாழ்த்து சொல்லலைன்றதெல்லாம் கேட்க முடியாது. இவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறத வச்சு எல்லா கட்சி தலைவர்களுக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார். அதே போல் இவர் இப்போ நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் இன்றைக்கி வாழ்த்து சொல்லியிருக்கலாம். இதுக்காக ரஜினிகாந்த் ஒரு மிகப்பெரிய ரோலாக ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அவர் நிச்சயமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ரோலை ப்ளே பண்ணியிருக்கணும். அப்படி எதுக்குமே ஒரு ஆகாத ஒருத்தர். அவர் சொல்லலாம் இங்கே வந்து எந்த விதத்துலேயும் எடுத்துக்க முடியாத ஒருத்தர். லட்சோப லட்ச மக்களினுடைய தொண்டர்கள் மத்தியில் நிற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடியவர் சொல்லக்கூடிய வயசுக்கு மரியாதை கொடுத்து ஏதாவது கேட்டிருக்கலாமே தவிர்த்து, இங்கே வரவனை நீங்களாம் சீமான் கட்சியிலே உட்காருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கார்டு போட்டு கொடுப்பாரா? இவர் உறுப்பினர் அட்டை போட்டு கொடுப்பாரா? தாவேக்காவனுடைய தலைவர் பகல் கனவு தான் காணுகிட்டு இருக்கணும். தன்னையோட கூடாரம் ஏன் இன்றைக்கும் கத்துங்க, எல்லா இடத்துலையும் கத்துனீங்க இல்லை, மிக பிரம்மாண்டமாக கத்துனீங்க இல்லை, ஏன் இன்னைக்கு கத்தலை? கத்துங்க, இன்னைக்கு எதிருங்க, எதிரின்னு சொன்னா எதிரின்னு சொல்லுங்க.
இல்ல, அவர் ரொம்ப வருத்தத்துல இருக்காராம சார். அந்த கட்சியில இருந்து நூற்றுக்கணக்கானவர் வந்து விலகுறாங்க, விலகி உங்க கட்சியில வந்து சேர்றாங்க, திமுகல சேர்றாங்க.
ஆயிரக்கணக்கானவர்கள்,
இதெல்லாம் அவருக்கு வந்து ரொம்ப மன அழுத்தத்தை கொடுத்துருச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் தாவேக்கான்னு சொல்றாங்களே.
அதுக்காக என்னங்க பண்ண முடியும்? இந்த உன்னுடைய கொள்கை. அப்போ நீங்கள் இவ்வளோ நாளாக தமிழ் தேசியத்தை எந்த அளவுக்கு ஊட்டி வளர்த்தீங்க? அப்போ அவனுக்குள்ளே போகலைல்ல. அவன் எவ்வளோ பெரிய மன அழுத்தத்தில் நீங்கள் இருக்கீங்க, அவன் எவ்வளோ பெரிய மன அழுத்தத்தில் இருப்பான். அவன் வீட்டு காசெல்லாம் செலவு பண்ணியிருக்கான் லட்சம் லட்சமாக, இவர் கொண்டு வந்து போட்டாரா? நீங்கள் இன்னைக்கு எவ்வளோ சொகுசாக சுற்றுறீங்க? கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய நிலை என்ன? இன்னைக்கு உங்களுடைய நிலை என்ன? மாறி இருக்கா இல்லையா? எவ்வளோத்து யாரு 1 லட்சத்துக்கு வாடகை வீட்டில் இருந்தால் ஏற்றுப்பீங்களா?
நான் வாடகை வீட்டில தான் இருக்கேன்னு சொல்றாரு சார் சீமான் அவர்கள் தான்.
10,000க்கு இருங்க. எவ்வளோ பேர் சொத்தை விற்றுருக்காங்க. நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆடம்பரம் எப்படி இருக்கு? பவுன்சர் இல்லாமல் போறீங்களா? தாவேக்காவனுடைய தலைவரை கேட்குறீங்க, சீமான் பவுன்சர் இல்லாமல் போறாரா? சொல்றதுக்கு ஒரு தகுதியும் திராணியும் வேணும். எதிர்கொண்ட நீங்கள் கொண்ட கொள்கையில உறுதியா இருங்கன்னு சொல்றோம். அப்புறம் உங்கள்கிட்ட கொள்கையே இல்லைன்றதுனால தானே உங்க ஆளுங்க இங்கே போய்கிட்டு இருக்கான். இப்போ நேற்று கூட திமுகவில் போய் ஒரு சிலர் இணைஞ்சிருக்காங்க, தஞ்சை மாவட்டம்னு நினைக்கிறேன், அந்த திமுகவில் போய் இணைஞ்சிருக்காங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய தமிழ் உணர்வை எப்படியெல்லாம் ஊத்துனீங்க? நான் தான் சொன்னேன் வேலுநாச்சியார், நான் தான் சொன்னேன் கட்டபொம்மனை, நான் தான் சொன்னேன், எல்லாத்தையும் சொன்னேன்ல, எங்கே போச்சு? நீங்கள் வாத்தியார் தான். மாணவன் எப்படிப்பட்டவனாக இருக்கான்? மாணவன் தெளிவாயிட்டான். தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுது. இதுதான் உன்னை விட மிகப்பெரிய ஒரு ஆளுமைன்னு அவரை நினச்சிட்டான் இல்லையா? அப்போ அவன் அங்கே தானே போவான். இது இங்கே இருந்தால் தான் செயல்பட முடியும். 50% பெண்களுக்கு, 50% ஆண்களுக்கு எல்லாம் கொடுத்தீங்க, எல்லாமே ஓகே. ஏன் ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல உங்களால்? ஒரு கவுன்சிலர் சீட்டு ஏன் ஜெயிக்க முடியல? அப்போ தப்பு எங்கே இருக்கு? திருத்தி கொள்றதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை.
அப்போ அவன் என்ன பண்ணுவான்? எல்லாரையும் ஒருமையில் பேசுகிறதும் மிரட்டுறதும் அடிக்க போகிறதும் எவ்வளோ நாள் பொறுமையாக இருப்பான்? அவனுக்கு இந்த ரெண்டு கட்சிகளும் பிடிக்கலை, இங்கே திராவிட கட்சிகள் பிடிக்கலை. மாற்று வேணும்னு நினச்சி தான் உங்கள் பக்கம் வந்தான். மாற்று மிக பிரம்மாண்டமாக இருக்குது, ஏன் போக மாட்டான்? உணர்வுக்கும் அவனுடைய இப்போ இதுக்கும் மதிப்பளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்போது ஏங்க போக மாட்டான்? நிச்சயமாக போவான். எவ்வளோ காசு பணத்தை எத்தனை லட்சம் லட்சமாக இந்த 14 வருஷத்தில் செலவு பண்ணியிருப்பான். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்ல. அப்போ அவனுக்கான ஒரு தேவை இங்கே இருக்குன்றதை அவன் போய் நமக்கான தேவை இதுதான்றதை அவன் நம்புகிறான்ல, அப்போ போக தானே செய்வான்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேலதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதாவது நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.